ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தின் அதிக விஷமுள்ள உயிரினங்களை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். புனல் வலை சிலந்தி. இது ஆஸ்திரேலியாவில் அதிகமாக காணப்படுது. சிலந்தி வகையிலே இந்த சிலந்தி தான் அதிகமாக விஷம் உள்ளது. ஏன்னா அந்த சிலந்தியோட விஷம் ஒரு சைனோட விஷத்தை விட பல மடங்கு அதிகமாக. இந்த சிலந்தி ஒருவர் கடிச்சிருச்சுன்னா அவங்க உடனே சிகிச்சை எடுக்கலன்னு வைங்களேன், 15 நிமிஷத்துலேருந்து 3 நாட்களுக்குள்ளே அவங்க கண்டிப்பாக இறந்துருவாங்களாம். இந்த சிலந்தியோட விஷம் எப்போ வேணால் உடல் முழுவதும் பரவலாமா. அடுத்து ப்ளூ ரிங்கட் ஆக்டோபஸ். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது உடம்புல ப்ளூ கலர் ரிங் இருக்கும். அதனால இதுக்கு பேர் ப்ளூ ரிங்கட் ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் இனங்களிலே இந்த ஆக்டோபஸ் தான் அதிக விஷம் உள்ளது. அதை விட அதிகமாக ஆபத்தானது. இந்த ஆக்டோபஸோட விஷம் ஒரு மனுஷனை வெறும் 30 நிமிஷத்தில் கொன்றுமா. இந்த ஆக்டோபஸ்லேருந்து வர ஒரு துளி விஷத்தால் 25 மனுஷங்களை கொல்ல முடியுமா. இந்த ஆக்டோபஸ் இந்திய பெருங்கடலையும் ஆஸ்திரேலியா கடல்களையும் அதிகமாக காணப்படுது. இது ஏன் மிகவும் ஆபத்தானதுன்னா எவ்வளோ சிறிய பாறை இடுக்கள் கூட இதால் சுலபமாக சொல்ல முடியுமா. அடுத்து பெட் ஜெல்லி மீன். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அதை விட இது பயங்கரமான ஆபத்தானது. இதோட ஒரு துளி விஷம் ஒரே நேரத்தில் 60 பேரை கொல்ல முடியுமா. அடுத்து கூம்பு நத்தை. இந்த நத்தை மிகவும் ஆபத்தானது. அதை விட இதோட விஷம் அதை விட ஆபத்தானது. இது ஒரு கடிச்ச சில நிமிடத்திலேயே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் முடைக்கிருமா. உங்கள் ரத்த ஓட்டம் செயலிழக்கமாயிருமா.
600க்கும் மேற்பட்ட நத்தைகள் இருந்தாலும் இந்த ஒரு நத்தை தான் ரொம்ப விஷமானது.
இவ்வளோ விஷமுள்ள நத்தைகள் கூட ஒரு சில நாட்டில் சமைச்சு சாப்பிட்றாங்களாம். அடுத்து இந்தியன் ரெட் ஸ்கார்பியன். தேள் இனங்களிலே இந்த தேள்கள் தான் அதிகப்படியான விஷங்களை கொண்டது. இது இந்தியாவில் அதிகமாக காணப்படுது. உலகின் மிக ஆபத்தான தேள் கூட இதுதான். இந்த தேள்கள் இந்தியா தவிர பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலும் அதிகமாக காணப்படுது. இந்த தேள் ஒருவர் குட்டுச்சுன்னா அவர் சரியான சிகிச்சை எடுக்கலனா கண்டிப்பாக 74 மணி நேரத்துக்கு அவர் இறந்துருவாராம். ஒரு மனிதனையே கொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தேள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறது கொஞ்சம்.